சுந்தரி நீயும் அத்தியாயம் 3. ராஜ்பவனை டிவிக்களில் பார்த்திருக்கிறான். அதன் பிரம்மாண்டமான கேட்டுகளுள் சர் சர்ரென்று அரசியல்வாதிகள் கார்கள் நுழைவதைக் காட்டியிருக்கிறார்கள். அங்கு பதவியேற்புகள் நடக்கிற போது இன்னும் சற்று நுட்பமாக உட்புறம் பார்க்கக் கிடைக்கும். மற்றபடி கவர்னர் மாளிகை என்பது அண்ட முடியா ஒரு பெருவெளியாகத்தான் இதுவரை உணரப்பட்டிருக்கிறது. மரங்கள் அடர்ந்த அந்த ஏரியாவை கடக்கிற போதெல்லாம் பலரின் பார்வை நிச்சயமாக உட்புறம் ஊடுருவும். கவர்னர் ஒரு வேளை புல்வெளியில் உலவிக் கொண்டிருப்பாரோ? ஏதேனும் புள்ளிமானை அன்பாக தடவிக் கொடுத்துக் கொண்டிருப்பாரோ? அல்லது பேரக் குழந்தைகளின் கை பிடித்து வாக்கிங் போய்க் கொண்டிருப்பாரோ? ஆனால் இதுவரை எதுவும் காண கிடைத்ததில்லை. வாசலில் செக்யூரிட்டிகள் மட்டும் தென்படுவார்கள். கேட் திறந்து விட்டு உள்ளே நுழையும் விஐபிக்களுக்கு விறைப்பாக சல்யூட் அடிப்பார்கள். காரிலிருந்து எத்தனை பேர் இவர்கள் சல்யூட்டை கவனித்திருப்பார்கள்? ஆனால் கவர்னர் மாளிகை டூரிஸ்ட் ஸ்பாட்டாக பொது மக்களுக்கு திறந்துவிடப்பட்ட சமயம் அதன் திரை சற்று விலகியது போல் இருந்தது. கவர்னரை பார்க்க முடியாவிட்டாலும் மாளிகையை பார்க்க முடிந்தது. மக்களுக்கு அதுவே போதுமானதாக இருந்தது. வீக் எண்டுகளில் கூட்டம் கூடியது. இப்பொழுது பாண்டேவுடன் அவர்கள் கார் உள் நுழைந்தபோது அதன் உட்புற விஸ்தீரணம் அசத்தியது. சென்னைக்குள்ளேயே தாங்கள் வேறொரு உலகில் நுழைந்து விட்டதைப் போல இருந்தது. பாதுகாப்பு கெடுபிடி கொஞ்சம் அதிகம் தான் என்றாலும் பாண்டே முன்கூட்டியே வாங்கி வைத்திருந்த என்ட்ரி பாஸ் பிரச்னைகளின்றி உள்நுழைய உதவியது. ஐடி கார்டு ஒன்று அணிவிக்கக் கொடுத்து உள்ளே போகவிட்டார்கள். பாண்டேவுக்கு மட்டும் கவர்னரை சந்திக்க அனுமதி. இவன் விசிட்டர்ஸ் ஹாலில் உட்கார்ந்து கொள்ளலாம். எப்படி இருக்கு ராஜ்பவன் என்றார் பாண்டே கவர்னரை சந்தித்துவிட்டு திரும்பி வருகிற வழியில். பிரம்மாண்டம் சார். இதற்கு முன் நான் வந்ததே இல்லை என்றான். கவர்னர் என் தாத்தா வழியில் கொஞ்சம் சொந்தம். சென்னைக்கு அவர் பதவியேற்க வந்தபோது வந்திருக்கிறேன் என்றார். இவ்வளவு பெரிய இடத்தில் எப்படி இவர்கள் மட்டும் தனியாக என்று இழுத்தான். சிரித்தார். 2000 ஏக்கர் பரப்பளவாம் இந்த இடம். ராஜ்பவன் ஏரியா மட்டுமே 165 ஏக்கர். இதை கட்டினது வெள்ளைக்கார கவர்னர் தாமஸ் மன்றோ. தன் ஆபீஸை தன் இஷ்டம் போல் படாபட்டாக கட்டிக் கொண்டிருக்கிறான் என்றார் பாண்டே. விஸ்தாரம் என்ற சொல்லுக்கு படாபட் என்ற வார்த்தையை அவர் உபயோகிக்கிறார் என்பதை தியாகு பல சமயங்களில் கவனித்திருந்தான். கவர்னர் மாளிகையிலிருந்து கார் நேராக முதலமைச்சர் வீட்டை நோக்கி பயணித்தது. இன்விடேஷன் கொடுப்பதிலும் பாண்டே புரோட்டோகாலைக் கடைப்பிடிக்கிறாரோ என்று தோன்றியது. முதல்வரைச் சந்திக்க இயலவில்லை. வெளியூர் போயிருக்கிறாராம். அவர் சார்பாக அவர் மனைவி வந்து பத்திரிகையைப் பெற்றுக் கொண்டார். ரெண்டு பேரும் கட்டாயம் வந்துடுங்க ஜி என்று பாண்டே சொன்னபோது புன்னகைத்து தலையசைத்தார். கார் இப்போது வேகமெடுத்து நுங்கம்பாக்கம் வாசல் கார்டனில் ஒரு பெரிய பங்களாவின் முன் நின்றது. செக்யூரிட்டிகள் வாசலிலேயே வழி மறித்தார்கள். கார் கண்ணாடி தளைத்து பாண்டே தன் முகம் காட்டியதுமே சிரித்து சல்யூட் அடித்து வழி விட்டார்கள். பெரிய ஹாலில் பிரம்மாண்ட கார்பெட் நடுவில் குஷன் சோபாவில் அவர் அமர்ந்திருந்தார். ஒரு காலத்தில் இந்தியாவின் நிதியை நிர்வகித்தவர். இப்போது வெள்ளை வேட்டி கதர் ஜிப்பாவில் எளிமையே உருவாய் எளிமையாக இருப்பதும் கூட அரசியலில் ஒரு ட்ரெண்ட் போலிருக்கிறது. ட்ரேயில் உயர் ரக பிஸ்கட்டுகளும் மசாலா டீயும் வந்தது. பின்னாலேயே அவர் மனைவியும். வயது இரண்டு பேரில் முகத்திலும் முதுமையைக் கூட்டியிருந்தது. காலத்தைப் போன்ற ஜனநாயகவாதி இருக்க முடியாது. யார் எவர் என்ற பேதமே இல்லாமல் எல்லார் முகத்திலும் அது தன் முத்திரையைப் பதித்துவிடுகிறது. பாண்டே இவன் பக்கமாகத் திரும்பினார். இவன் இன்விடேஷனில் முன்னாள் மாண்புமிகுவின் பெயரை எழுதி அவரிடம் நீட்டினான். பாண்டே எழுந்து அதை அவர்களிடம் பவ்யமாகத் தந்து, நீங்க குடும்பத்தோடு கட்டாயம் வந்துடணும் ஜி என்றார். சென்னையில் இருந்தால் நிச்சயம் என்று சிரித்த முன்னாள் நிதி இவன் பக்கமாய் திரும்பி, பையன் யாரு என்றார். என் பி. ஏ. தியாகு எனக்கு வலது கரம் என்றார் பாண்டே. ஆபீஸ் ஸ்டாப்பை சொந்த வேலைக்கு பயன்படுத்திக்கக் கூடாது பாண்டே, அது தப்பு என்று சிரித்தார் அமைச்சர். பையன் ரொம்ப நல்லவன் ஜி, எதையும் தப்பா எடுத்துக்க மாட்டான் என்றார் பாண்டே. இவன் மையமாக புன்னகைத்தான். கார் பெரிய பெரிய பங்களாவில் புகுந்து புறப்பட்டுக் கொண்டிருந்தது. சென்னையில் இத்தனை பெரிய பங்களாக்கள் இருக்கிறதென்பது இப்போதுதான் இவனுக்குத் தெரிந்தது. பாண்டேவின் உறவினர்கள் வட இந்தியர்கள் என்பதால் பெரும்பாலும் வட இந்திய மாடல் பங்களாக்கள். சுவர்களின் கலைநயம் கொஞ்சியது. ராஜஸ்தான் சிற்ப வேலைப்பாடுகள் அசத்தியது. சென்னையில் மிகப்பெரிய டைல்ஸ் கம்பெனி ஓனர் ஒருவர் தன் வீட்டின் மொத்த சுவரையும் டைல்ஸ்களாலேயே அமைத்திருந்தார். ஒயிட் வாஷ் செய்யவும் வேலையே இல்லை. மாதம் ஒரு முறை துடைத்துவிட்டால் போதும், வீடு எப்போதும் புதுசுபோல் பளிச்சென்று இருக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் இரண்டுக்குக் குறையாத கார்கள் இருந்தன. உயர் ரக வெளிநாட்டுக் கார்கள். ஒவ்வொன்றும் பல லட்சங்கள் பெறும் என்று தோன்றியது. எங்கிருந்து இத்தனை பணம் இவர்களுக்கு வருகிறது? என்ன பிசினஸ் செய்து இத்தனை சம்பாதிக்கிறார்கள்? பார்த்தால் ஒழுங்காக வரி கட்டும் பணக்கார பிரஜைகள் போலத்தான் தெரிந்தார்கள். பெரும்பாலும் வெள்ளைக் பைஜாமா, குர்தாவில் இருந்தார்கள் அவர்கள். வீட்டுப் பெண்கள் அதற்கு மேல் முக்காடு போட்டு கொஞ்சம் மட்டும் முகம் காட்டி பவ்யமாக இருந்தார்கள். நெற்றியில் சிவப்பு செந்தூரம் டேஞ்சர் விளக்குங்க போல் மின்னியது. இன்னொரு விஷயம் தான் தியாகுவை மிகவும் ஆச்சரியப்படுத்தியது. வீடுகளில் இருந்த இளைஞர்கள் பெரியவர்களை பார்த்ததுமே சட்டென்று குனிந்து அவர்கள் கால்களைத் தொட்டு வணங்கினார்கள். மிக மிக இயல்பாக நடந்தது அது. மூத்தவர்களின் காலைத் தொட்டு வணங்கும் இந்த கலாசாரம் சிறு குழந்தைகளிலிருந்தே பாலோடு சேர்த்து அவர்களுக்கு புகட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டான். சென்ற இடமெல்லாம் பாண்டேவுக்கு கிடைத்த வரவேற்பு இவனை ஆச்சரியப்படுத்தியது. வெறும் பார்மாலிட்டி போலில்லாமல் அந்யோன்யமாய் சிரித்து, ஆத்மார்த்தமாய் தழுவி, இயல்பாக ஜோக் அடித்து இன்விடேஷன் கொடுப்பதை உறவு நட்புகளை சந்திக்கும் ஒரு கெட் டுகெதர் போலவே பாண்டே மாற்றிக் கொண்டது அவனுக்கு புரிந்தது. இன்னும் இரண்டு இடம் தான் பாக்கி தியாகு. முடிச்சுட்டா we are free என்றார் பாண்டே. Okay sir. அமைச்சர் என்ன சொன்னார் கேட்டியா? ஆபீஸ் ஸ்டாஃபை பர்சனல் வேலைக்கு யூஸ் பண்ணிக்க கூடாதாம். I am sorry என்றார். ஐயோ நீங்க வேற சார் என்று சிரித்தான். கார் இன்னொரு வீட்டுக்குள் நுழைந்தது. இந்த வைர வியாபாரி ஜர்தா பான் மணக்க பாண்டேவோடு சேர்ந்து இவனையும் கலாய்த்தார். பையன் யாரு? ஸ்மார்ட்டா இருக்கான். நம்ம நிம்மிக்கு முடிச்சிடலாமா என்றார். நிம்மி அவருடைய ஒரே பெண். ஆரே ஜி, அவன் கல்யாணமானவன் என்றார் பாண்டே சிரித்துக் கொண்டே. அப்படியா என்று அவன் பக்கமாய் திரும்பினார். You missed our Nimmi. அவளை பார்த்திருந்தா நீ வேற யாரையும் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டே பையா என்றார். தூரத்தில் சோபாவில் நாய்க்குட்டியோடு விளையாடிக் கொண்டிருந்த நிம்மி என்றறியப்பட்ட அந்த பெண் அவரை திரும்பி பார்த்து பொய்யாக கோபப்பட்டாள். டேடி, யார் வந்தாலும் இதே வேலையா போச்சு உனக்கு. You are bad என்றாள். சிரித்துக் கொண்டே வெளியில் வந்து காரில் ஏறினார்கள். பாண்டே கொஞ்சம் களைத்து விட்டார் போலிருந்தது. பாட்டில் தண்ணீர் எடுத்து கொடுத்தான். குடித்துவிட்டு இன்னும் ஒரு இடம்தான் பாக்கி தியாகு. அதையும் முடிச்சுட்டா வீட்டில் கட்டிலில் போய் விழுந்துடலாம் என்றார். கார் ஒரு அபார்ட்மெண்ட்டுக்குள் நுழைந்தது. நன்றி, வணக்கம்.